Hi hello friends, welcome to my channel. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல உள்ள எஸ்பிபி சில்க்ஸோட செம சூப்பரான எக்ஸ்க்ளூசிவான பட்டு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ என்ன பட்டுன்னு பாத்தீங்கன்னா இது எல்லாமே சாஃப்ட் சில்க்ல வந்திருக்கக்கூடிய நியூ கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இதெல்லாமே முகூர்த்தத்துக்கு, நீங்க ரிசப்ஷனுக்கு, இல்லை வந்து யாருக்காவது உங்களுக்கு மேரேஜ், உங்க பொண்ணுக்கு மேரேஜ்னா அம்மாங்கெல்லாம் கட்டணும் அப்படின்னாலுமே இந்த மாதிரியான ட்ரெடிஷ்னலான சாரீஸ் வந்து நம்ம எஸ்பிபி சில்க்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி வச்சிருக்காங்க. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நாங்கள் நல்லா தான் இருப்போம் எப்போவுமே.
அண்ணா சொல்லுங்க, இப்ப என்ன கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே புதுசா வந்திருக்கு?
இப்போ லேட்டஸ்ட்டு சாஃப்ட் சில்க்கு போகுது.
ஓகேங்கண்ணா,
சாஃப்ட் சில்க்கு இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்க மாடல் எல்லாமே காமிக்கிறேன். கலர் எல்லாமே பார்க்கலாம்.
சரிங்கண்ணா.
லேட்டஸ்ட் கலர் தான், இங்கிலீஷ் கலர் தான்.
எல்லாமே இங்கிலீஷ் கலர் ஏங்கண்ணா? ஓகேங்க, செமையா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு. வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ இதுல இருக்கக்கூடிய கலர்ஸ் அண்ட் ரேட் எல்லாமே உங்களுக்கு வந்து நான் காட்ட போறேன். ஸோ இந்த மாதிரி சூப்பரான சாஃப்ட் சில்க் தேடிட்டு இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அண்ணா பாத்திரலாமா?
பார்த்துடலாம். நார்மல் பிங்க் கலர்ந்து ஆரம்பிக்கும்.
ஓகேங்கண்ணா,
பிங்க்குக்கு பார்த்தீங்கன்னா எப்போவுமே
நல்ல டார்க் கலர் காம்பினேஷன்
டிஃப்ரெண்டாக இருக்கும். பார்டரும் ஃபேன்சியாக இருக்கும்.
செமையா இருக்கு.
பார்டர் டிசைன் எப்பவும் மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்டாக இருக்கும்.
பார்டர் நல்லா டிஃப்ரெண்டா இருக்கு ஏங்கண்ணா?
டார்க் கிரீன் முந்தானி, அதே இதில் ப்ளவுஸ் வந்து கிரீன்,
ஓகேங்க. Oh wow, super combination.
Dark green.
So இது பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா இதோட பட்ஜெட் பாத்திரலாமா?
கம்மி தான் இதெல்லாம், 10,000 ரூபா கிடையாது.
நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்ல எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டு தான்.
வெறும் 8,490 ரூபா தான்.
சூப்பருங்க. வேணுங்கிறீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு ஆன்லைன்லயோ ஆஃப்லைன்லயோ கூட நீங்க வாங்கிக்கலாம்.
நல்லா இருக்கும்.
ஓகேங்க.
இந்த கலர் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் சூப்பரான கலர் காம்பினேஷன் ஏங்கண்ணா?
நாவல் கலரா
ஆமாங்கண்ணா, அதுக்கு ஸ்கை ப்ளூ பார்டர் கொடுத்துருக்காங்க. நல்லா ரிச்சா இருக்குங்க உங்களுக்கு.
இருக்கும்.
ஆன்டிக்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சரி ஒர்க் பண்ணிருக்காங்க
சாரி ஃபுல்லுமே டிசைன் வந்துடும்.
டிசைன். ஓகேங்கண்ணா. கலர் காம்பினேஷன் எப்படி செலக்டடா இருக்குங்கண்ணா நம்ம ஷாப்ல?
செலக்டிவாக இருக்கும்.
சூப்பரா இருக்கு பாருங்க. ஸோ வியர் பண்ணீங்க, ஒரு ஜுவல்ஸ் மட்டும் போட்டு வியர் பண்ணீங்கன்னா வேற லெவல்ல இருக்குங்க.
ஜம்முன்னு இருக்கும்.
பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி சாரீஸ் கலெக்ஷன்.
லைட் வெயிட்னா இதுதான்
ஆனா இதுல கலர் ஆப்ஷன்ஸ் வருமாங்க நம்ம கிட்ட?
நிறைய இருக்குது.
நிறைய இருக்குங்க.
அதே ரேஞ்சு தான்.
வாவ், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியே கொடுத்துருக்காங்க. வெறும் 8,490 ரூபா மட்டும்தான்.
சில்க் மார்க்கோடையே வந்துடும். அவ்வளோதான்.
வேணுங்கிறீங்க உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ ஆன்லைன் கஸ்டமர்ஸும் எடுத்துக்கலாம். ஆஃப்லைன்ல இருக்கிறவங்க கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல நம்ம ஷாப்பை டைரக்டா விசிட் பண்ணி எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
நெக்ஸ்ட் கலர் ஏங்கண்ணா?
ஆமாம், இது என்ன கலர் சொல்லலாம்?
அண்ணா மைல்ட் ஆஷ் தப்பா?
ஆஷ் கலர் இல்லை, மைல்டாக இருக்கும் ஆஷ் கலர். இவர் ஏமா
அண்ணா சொல்லுங்க, இது என்ன ஜரி ஒர்க்குங்கண்ணா? ஆன்டி கலரா கோல்டாங்கண்ணா? அது
இது வந்து இது கோல்டன் தான், Golden colour.
கோல்டன் கலர்.
இதுக்கு எல்லாருமே கிரீன் கொடுப்பாங்க, இவங்க ராமர் கிரீன் கொடுத்துருக்காங்க.
கொஞ்சம் டிஃப்ரெண்டான காம்பினேஷனா இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம், அதே கலர் அப்படியே பிளவுஸ். சாஃப்ட் சில்க்கு பொறுத்தளவு ஒரே ரேஞ்சு தான், 480 8000 சம்திங் தான்.
ஒரே ரேஞ்ச் எல்லாமே 8000 ரேஞ்ச் தான் ஏங்கண்ணா? ஓகேங்க. பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா சேம் பிரைஸ் தான் எல்லாமே.
சேம் ப்ரைஸ் தான் எல்லாம்.
அப்படியுமே 1 2 மாறினாலும் ஃபியூ இதுல மாறிடும் ஏங்கண்ணா?
இந்த இதில் 1 2 கொஞ்சம் கூட கம்மியாக வரும், அவ்வளோதான்.
ஓகேங்கண்ணா. ஓகே சொல்லுங்கண்ணா.
பட்டுனாலே எப்பவுமே அந்த மெரூன் தான்.
கரெக்ட்.
மெரூனுக்கு கிரீன் கொடுப்பாங்க, மஸ்டர்ட் கொடுப்பாங்க.
ஆமாங்கண்ணா.
ஆனால் இவங்க வந்து ராமர் கிரீன் கொடுத்துருப்பாங்க.
கலர் காம்பினேஷன் எல்லாமே சூப்பரா இருக்குங்கண்ணா.
எல்லாமே டிஃப்ரெண்டாக இருக்கும்.
நல்ல செமையான ஒரு கலர் லுக்கு பாத்தீங்கன்னாலே தெரியும். டார்க் கலருக்கு டார்க் கலர் கொடுக்குறப்ப இன்னும் நல்லா ஹைலைட்டா காட்டும்.
ப்ளவுஸ் ஹைலைட்டாக காணும்.
சூப்பரா இருக்குங்க.
எல்லாமே பியூர் சில்க் தான்.
ஆனா இதுல நம்மளுக்கு கலர்ஸ் வேணும் அப்படின்னாலே அவைலபிள் இல்லைங்களா?
எல்லா கலர்ஸும் கிடைக்கும்.
ஓகேங்கண்ணா.
எத்தனை சாரி வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
நல்லா.
நான் நெக்ஸ்ட் ஒரு பேஸ்டல் கலர்,
இதுக்கு தான் சொல்றது இங்கிலீஷ் கலர். கலர் பெயர் சொல்ல முடியலன்னா இங்கிலீஷ் கலர்னு சொல்லிடுவாங்க.
அவ்வளவுதான். இது வந்து ஒரு பாசி பயிறு கலர், ஏலக்காய் கிரீன்.
ஏலக்காய் கிரீன், ஏலக்காய் கிரீன்னு கூட சொல்லுவாங்க.
ஆமாங்கண்ணா. இதுக்கு ஒரு நல்ல ஒரு டார்க் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ரிச் லுக் இருக்கும்.
நல்லா ரெட்டு
வாவ், சூப்பரா இருக்குங்க. இங்க பாருங்க காம்பினேஷன் நான் காட்டுறேன் பாருங்க. வாவ், நல்ல காம்பினேஷன்.
அழகா இருக்கு.
ஸோ இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்காத கலர் காம்பினேஷன். வேணுங்கிறீங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட புக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
அவ்வளோ வீக்லி ஆப்பே.
ஆனா இது ஒரு டிஃப்ரெண்டான கலர் காம்பினேஷன்ல இருக்குங்களே, செமைங்க. ஆனா எப்பவுமே உல்டா கலர் காம்பினேஷன் தான் பார்த்திருப்போம். பட்
சாரி கலர் முந்தானி, முந்தானி கலர் சாரி அப்படியே போட்டிருப்பாங்க.
சாரி செமைங்க, ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. நீங்க இதை வியர் பண்ணும்போது இது வந்து ஒரு காப்பர் லுக் கொடுக்கும் ஏங்கன்னா செமையா இருக்குங்க.
ஆ, கப்பர்
ஸோ இந்த கலர் காம்பினேஷன்ல ரேருங்க.
பிளவுஸ்
இதெல்லாம் விடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்கன்னு தான் சொல்லுவேன். இங்க பாருங்க, எப்பவுமே நம்ம இந்த கலர்ல saree பார்த்திருப்போம். இந்த கலர்ல உங்களுக்கு முந்தி பல்லு பார்த்திருப்பீங்க. ஸோ அப்படியே ஆப்போனன்ட் கலர்ல கொடுத்துருக்காங்க.
அப்படியே
ஸோ இதெல்லாமே பொங்கலுக்கு அப்புறம் புது வரவு வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ்.
ரம்ஜானுக்கு
ரம்ஜான் முகூர்த்தம் எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு புது வரவு கலெக்ஷன்ஸ்.
எல்லாத்துக்கும்.
இப்பதான் பாருங்க பாக்ஸ் வந்து அடுக்கி வச்சிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் அதோட கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பாத்துட்டு இருக்கோம். அப்படிதானுங்கண்ணா?
ஆமா, வந்து லைட்டு லேவண்டர்,
அண்ணா செம செம கலர். இப்ப வரைக்குமே ஒரு இந்த கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமா ட்ரெண்டிங் கலர் ஏங்கண்ணா?
லேவண்டர்
செமையான கலருங்க. இங்க பாருங்க. ஸோ ட்ரெடிஷ்னல் லுக் கொடுத்துருக்காங்க இதுல. ஸோ டபுள் பார்டர் வர்ற மாதிரியும் எல்லா சாரிக்குமே பல்லு ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குங்கண்ணா. சேஞ்ச் ஆயிட்டே இருக்கு இல்லைங்களா?
சேஞ்ச் ஆகும், ஒவ்வொன்றும் சேஞ்ச் ஆகும்.
என்னதான் சாரியோட டிசைன்ஸ் ஒன்னா வந்தாலுமே பல்லு சேஞ்ச் ஆகி கொடுத்துருக்காங்க.
பல்லு என்ன கலர் இருக்கோ அது அப்படியே ப்ளவுஸ்.
ஓகேங்க, செமைங்க. ஸோ நீங்க பிளவுஸ்க்குலாம் வந்து ஜஸ்ட் ஒரு பஃபோ இல்ல ஒரு சிம்பிளான ஆரி ஒர்க் பண்ணீங்கனாலே ரொம்ப ரிச்சா காட்டும்.
போதும்.
இதுவும் அதே பிரைஸ் தான் ஏங்கண்ணா? எல்லாமே 8000 சம்திங் தான்.
எயிட் சம்திங் தான், எயிட் சம்திங் தான்.
ஓகேங்க.